வ.உ.சி கப்பலில் மோடி சொன்ன ரகசியம் கவனமா கேளுங்க. உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு தமிழ் தேசபக்தி கதை இது. அடுத்த 50 வினாடில் இது நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெருமைன்னு தெரியும். இப்போ மக்களவையில வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு விழாவுக்காக ஒரு பெரிய விவாதம் நடந்துச்சு. நம்ம பிரதமர் மோடி தான் இந்த விவாதத்தை தொடங்கி வச்சார். வந்தே மாதரம் வெறும் முழக்கமில்ல, இது சுதந்திர தாய்க்கான பாடல்னு அவர் பேசிட்டு இருக்கும்போது ஒரு உண்மைய சொன்னாரு. அது நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை. 1875ல பங்கிம் சந்திர சட்டர்ஜி கொடுத்த இந்த வந்தே மாதரம் இந்தியாவை 2047ல வளர்ச்சியடைந்த நாடா மாற்றும்னு சொன்னார் மோடி. ஆனா இதுல தமிழக விடுதலை வீரர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? நம்ம கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளை அவர் சுதேசி கப்பலின் மேலேயே வந்தே மாதரம்னு எழுதி கப்பல் போக்குவரத்துலையும் தேசிய உணர்வை விதைச்சிருக்கார். அடடா, அது மட்டுமா? நம்ம மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் வந்தே மாதரம் பாடல தமிழ்ல மொழிபெயர்த்தது மட்டுமில்ல, தாயின் மணிக்கொடி பாரீர்னு தொடங்குற தன்னோட பாடல்ல பெருமையோட வந்தே மாதரம் வார்த்தையை பயன்படுத்தி தமிழ்நாட்டுல வீடு வீடா இந்த பாடலை கொண்டு சேர்த்திருக்கார். இப்படி ஒரு தேசபக்தி நம்ம சென்னை, தூத்துக்குடி, எட்டயபுரம்னு ஒவ்வொரு மண்ணும் இதுக்கு சாட்சி. சுதந்திர போராட்ட வரலாற்றுல நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குன்னு மோடியே பேசியிருக்கார். ஒரு தமிழனா நெஞ்சில கை வச்சு பெருமைப்படுங்க. வந்தே மாதரம் இந்த சக்தி வாய்ந்த சொல்தான் அடிமைச் சங்கிலியை உடைச்சு இந்தியாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்னு பிரதமர் நம்பிக்கை கொடுத்திருக்கார். 2047க்கான இலக்கை நோக்கிய பயணத்துல இந்த பாடலோட உணர்வு தான் நம்மள வழிநடத்தும்னு சொல்லியிருக்கார். இந்த செய்தியை கேட்டதும் உங்க மனசுல ஓடுனது என்ன? உங்களுக்கு பிடிச்ச தமிழ் தேசபக்தி பாடல் என்ன? இந்த நம்மாளுங்க பெருமையை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க, வந்தே மாதரம்.